நாம் இப்போ பார்க்க போகிறது சங்க இலக்கியங்கள். இதில் எட்டு தொகை, பத்து பாட்டு. இது ரெண்டும் என்னென்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள். இப்போது எட்டு தொகை என்னெல்லாம்னு பார்ப்போம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை, பரிபாடல், பதிற்று பத்து, புறநானூறு. இதில் ஒவ்வொன்றா நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். நற்றிணை. நற்றிணை வந்து நானூறு பாடல்களை கொண்டது. இது ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரை இதன் பாடல் அமைந்துள்ளது. இதில் நூற்றி எழுபத்தைந்து புலவர்கள் பாடியுள்ளனர். இதை திணையின்னும் இதை அழைப்பாங்க. மாறன் வா மாறன் வழுதி என்பவரால் தொகுப்பிக்க பெற்றது. அப்போ நற்றிணைனா இவ்வளோ தான், ஒரு நான் அஞ்சு பாயிண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் குறுந்தொகை. குறுந்தொகை நானூறு பாடல்களை கொண்டது. இது நான்கு அடி முதல் எட்டு அடி வரை இதன் பாடல் அமைந்துள்ளது. இதை குறுந்தொகையை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ. அகப்பொருள் பற்றி இந்நூல் கூறப்படுகிறது. இரநூறுக்கும் மேற்பட்ட புலவர்கள் இதை பாடியுள்ளாங்க. சரியா? அப்புறம் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு வந்து மூன்று அடி முதல் ஆறு அடி வரை உள்ள பாடல்களை கொண்டது. இதை தொகுத்தது யாருன்னா கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யாருன்னா யானை கட்சை மாந்தர சேரலிரும்பொறை. பாடல் வந்து ஐநூற்றி ஒன்று. இதில் வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தலை பற்றி சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி எழுதுனது யாருன்னா கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம் போகியார், நெய்தல் அம்மூவனார், பாலை ஓதல் ஆந்தையார். ஐந்து திணைகளும் நூறு பாடல்களை பெற்றுள்ளது. ஒவ்வொரு திணையும் எத்தனை பாடல்? நூறு பாடல்களை பெற்றிருக்கிறதாம். அகநானூறு. அகநானூறு வந்து பதிமூணு அடி முதல் முப்பத்தி ஒன்று அடி பாடல்களை கொண்டது. இதை வந்து அகநானூறை நெடுந்தொகை இன்னும் அழைக்கப்படுகிறோம். அப்போ நெடுந்தொகை அப்படின்னா எதுனா அகநானூறு. இது நானூறு பாக்களை கொண்டது. இதனை தொகுத்தவர் யாரு? உத்தர சர்மன். தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் உத்திர பெருவழுதி. இதில் வந்து முதல் நூற்றி இருபது பாக்களை களிற்றி யானை நிறைன்னு சொல்கிறோம். நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து முந்நூறு வரை மணிமிடை பவளம், கடைசியில் உள்ள நூறு வந்து நித்தில கோவைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் எதில் உள்ளது? அகநானூறு. இதில் ஒற்றை எண்ணால் முடிந்தால் பாக்கள் வந்து ஒற்றை எண்ணால் முடிந்தால் பாலை திணை, ரெண்டு எட்டு அப்படி அந்த ஈவனில் முடிஞ்சுன்னா அது குறிஞ்சி, நாலு பதினாலு அப்படி முடிஞ்சுன்னா, நாலு நாலாக முடிஞ்சுன்னா அது முல்லை, ஆறு ஆறாக முரு முடிஞ்சுன்னா அது மருதம், பத்து பத்தாக முடிஞ்சுன்னா அது நெய்தல். சரியா? அதுக்கப்புறம் கலித்தொகை. கலித்தொகையில் வந்து நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது. அதை இயற்றியவர் வந்து கலி அப்படிதானே நல்லந்துவனார். குறிஞ்சி பற்றி இருபத்தொம்பது பாடல்கள் எழுதியிருக்கு. முல்லை பற்றி பதினேழு பாடல்கள், மருதம் தெரியலை. நெய்தல் வந்து முப்பத்தி ஏழு பா செய்யுட்கள், முப்பத்தி ஐந்து பாக்கள், பாலையில் வந்து முப்பத்தி ஐந்து பாடல்கள். இப்போ பரிபாடல். பரிபாடல் வந்து எழுபது பாடல்கள் கிடச்சிருக்கு. எழுபது பாடலில் இருபத்தி ரெண்டு தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதை உரை எழுதியவர் வந்து பரிமேலழகர். இதில் முப்பத்தி ரெண்டு அடி முதல் நூற்றி நாற்பத்து அடி வரை உள்ள பாடல் அமைஞ்சிருக்கும். முருகன் திருமால் பற்றிய பாடல்களை இது கொண்டது. வைகை ஆற்றினை பற்றியும், ஆறுனா வைகை ஆறு, மதுரை நகரினை பற்றி, நகரம்னா மதுரையை பற்றியும் இதில் கூறுகிறது. இதில் பரிபாடலில் அகப்பாடல் புறப்பாடல் ஒருங்கே பெற்று விளங்குகிறது. அப்புறம் பதிற்று பத்து. பதிற்று பத்து வந்து நூறு பாடல்கள். பதிற்று பத்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நூறு பாடல்களை கொண்டது. இது வந்து புறப்பொருள் பற்றியதாகும். இதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. இது வந்து பதிற்று பத்து. இதை பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் வந்து நெக்ஸ்ட் நான் கொடுக்குறேன். அடுத்தது புறநானூறு. புறநானூறு நூற்றி அறுபது புலவர்கள் பாடியுள்ளாங்க. இது நானூறு பாக்களை கொண்டது. அடுத்தது இப்போ ஒரு இப்போ நான் சொன்னதில் ஒரு ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் மாதிரி. எட்டு தொகை நூல் என்னெல்லாம்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, புறநானூறு, அகநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல். சரியா? இதில் வந்து எத்தனை அடி, எது எது எதுக்கு எத்தனை அடி நம்ம அங்கே பார்த்துருக்கோம். இதை வந்து கம்பேர் பண்ணி வச்சுருக்கோம். நற்றிணை வந்து ஒன்பதுலேருந்து பனிரெண்டு, குறுந்தொகைனா சின்னது நாலுலேருந்து எட்டு, ஐங்குறு நூறு மூணுலேருந்து ஆறு, கலித்தொகை பதினொன்றுலேருந்து எண்பது, புறநானூறு நாலுலேருந்து நாற்பது, அகநானூறு பதிமூணு, கிரா மாற்றி மாற்றி எழுதணும். அகநானூறு பதிற்று பத்து எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு, பரிபாடல் இருபத்தஞ்சிலேருந்து நானூறு வரை. இதை வந்து தொகுத்தவங்களையும் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். நற்றிணை யாருன்னா தெரியல ஆசிரியர். குறுந்தொகை வந்து பூரிக்கோ, ஐங்குறு நூறு கூடலூர் கிழார், கலித்தொகை வந்து நல்லந்துவனார், புறநானூறு அதுவும் தெரியலை, அகநானூறு உருத்திர சன்மன், பதிற்று பத்தும் தெரியலை, பரிபாடல் வந்து கரும்பிள்ளை பூதனார். இப்போது இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இவ்வளோ மட்டும் படித்தா போதும், இதுக்கு மேலே நம்ம படிக்க வேண்டாம். அகநானூறு நூலின் பாவகை. அகநானூறு நூலின் பாகை வந்து ஆசிரியப்பா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் தொடர் இடம்பெறும் நூல். இது வந்து புறநானூரில் கணியன் பூங்குன்றனார் எழுதியிருக்காரு. கற்றறிந்தார் ஏத்தும் கலி என்னும்